இப்ப தமிழ்நாட்டில் பாரு, நம்ம படிச்சு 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 இந்த மக்களுக்கு நம்ம அதிகமாக சொல்ற ஒரே ஒரு கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டை தமிழ் ஆள வேண்டாம். இப்ப புரிஞ்சு வச்சுங்களா? இப்ப புரியுதா? ஒரு தமிழ் இந்த தமிழகத்தை ஒரு தெலுங்கு ஆண்டா அவன் ஆள வைப்பானா, ஏன் ஆள வைப்பானா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆண்டா என்ன வச்சிருப்பான்? தீரன் சின்னமலை மேம்பாலம் அப்படிதானே வச்சிருக்கணும். அதானே பொருத்தமா இருக்கும் கோவையில. இப்ப என்ன வச்சிருக்காரு? சிடி நாயுடு, உஷாராணி அவ பேரு. உஷாராணி. அவ பாருங்க, ராஜராஜ சோழன் தெலுங்க. நல்லா கவனிக்கணும் நீங்க. ராஜராஜ சோழன் தெலுங்க, திருவள்ளுவர் ரொம்ப கேவலமா இருக்கும். ஆனா ராஜராஜ சோழன் என்ன எழுதியிருக்கா தெரியுமா உங்களுக்கு? தெலுங்கு குல காலன்னு எழுதியிருக்காரு. நான் திரும்பவும் பதிவு பண்றேன். தெலுங்கு குல காலம் என்ன அர்த்தம்? அப்ப தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு நான் யமன் பதிவு பண்ணிட்டு போயிருக்கார் ராஜராஜ சோழன். உஷாராணி என்ன சொல்லுவான்னா, அவர் தெலுங்கரு, ராஜராஜ சோழன் எங்க மூத்தாரு, என் கோயினாரு சொல்லிட்டாரு சுத்துவா. இதெல்லாம் வாடகை வாய்கள். அந்த முதல் நாளே வந்து இறந்து போற 27ஆம் தேதி முதல் நாளே அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த மலைகளை மாநாட்டில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாரு. அப்போதைக்கு 29 பேர் சொல்றாங்க, அந்த 29 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. இது அரசியல் மாண்பு. அந்த கூட்டத்தை முடிச்சு அண்ணன் வீட்டுக்கு போயிடல, பிளைட்டை பிடிச்சி Chennai க்கு ஓடிடல, நேரா மக்களை சந்திச்சார்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சி சார்ந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு தம்பி முருகேசன் நம்மோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து கோவை அவிநாசி சாலையில 1179 கோடி செலவில் ஒரு மிகப்பெரிய 10 கிலோமீட்டர்ல ஒரு மேம்பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. அதுக்கு பேர் வந்து ஜிடி நாயுடு. இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி தோணுது சார்?
தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகமே இந்த திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து சிரிப்பா சிரிக்குது இவங்க ஆட்சி. அதில் இந்த திருப்பி வந்து பாருங்க, சிடி நாயுடு அவரு பெரிய அப்பாட்டகராக வந்துட்டு போகட்டும். அப்போ தமிழ்நாட்டில் வந்து இத்தனாயிரம் கோடிகளை போட்டு ஒரு மேம்பாலத்தை கட்டிய ஒரு ஆட்சி, அவங்க கட்டின பாலம் பாயில புடிங்கிட்டு போனக்கெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும், நம்ம அப்புறம் வரும் அதுக்கு.
இப்போ சிடி நாயுடுன்னு ஒரு பேரை வைக்கிறான். இப்போ ஏன் வைக்கிறான்? நம்ம இங்கே தான் பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டில் பாரு, நம்ம படிச்சு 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 இந்த மக்களுக்கு நம்ம அதிகமாக சொல்கிற ஒரே ஒரு கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டை தமிழ் ஆள வேண்டும். இப்போ புரிஞ்சுக்கிச்சிங்களா? இப்போ புரியுதா? ஒரு தமிழ் இந்த தமிழகத்தை ஒரு தெலுங்கு ஆண்டா அவன் ஆள வைப்பானா, ஏன் ஆள வைப்பானா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆண்டா என்ன வச்சிருப்பான்? தீரன் சின்னமலை மேம்பாலம் அப்படிதானே வச்சிருக்கணும். அதானே பொருத்தமா இருக்கும் கோவையில். இப்போ என்ன வச்சிருக்காரு? சிடி நாயுடு. அவர் கேட்டாரா? சிடி நாயுடு கேட்டாரா, நான் பெரிய பெரிய ஆணிலாம் பிடுங்கியிருக்கேன், நீங்க வாங்க வந்துட்டு என் பேரை போய் சொன்னாரா? சொல்லலை. அப்ப இவர் என்ன பண்றாரு? எத்தனாயிரம் தமிழ்நாட்டில் வந்து எத்தனை லட்சக்கணக்கான முதன்மையான அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உயிர் விட்ட தியாகிகள் இருந்த போதிலும் நான் யாழை தெலுங்கு தான் கொண்டு வருவேன். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. குரு பண்ணிட்டாரா? பூனை வெளியே வந்துருச்சு. நம்ம படிச்சு படிச்சு சொன்னோம், இந்த மண்ணை ஒரு தமிழ் நாண்டால் தான் தமிழ்நாடு உருப்படும். இதை பல முறை பதிவு பண்ணிருக்கான். இப்ப திரும்ப திரும்ப அவங்களே பதிவு பண்றாங்க. நான் பல முறை சொல்லிருக்கேன், நிறைய வாடகை வாய்க்கு வந்து பேசும். குறிப்பா நம்ம என்ன சொன்னோம்னா, ஒரு பொம்பளை இருக்கா, அவ ஒரு உஷாராணி, அவ பேரு உஷாராணி. அவ பாருங்க, ராசராஜ சோழன் தெலுங்க. நல்லா கவனிக்கணும் நீங்க. ராஜராஜ சோழன் தெலுங்க, திருவள்ளுவர் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். திருவள்ளுவர் தெலுங்கு சொல்லிட்டாருங்க அந்த பொம்பளை. அப்ப என்ன அது? வாடகை வாய்களை காசு கொடுத்து பேச வைப்பது, வாடகை வாய்களை காசு கொடுத்து பேச வைக்கிறது. இவரை சொல்லிவிட்டுரு, அவரை சொல்லிவிட்டுரு அப்படின்னு. ஆனா ராஜராஜ சோழன் என்ன எழுதியிருக்கா தெரியுமா உங்களுக்கு? தெலுங்கு குல காலன்னு எழுதியிருக்காரு. நான் திரும்பவும் பதிவு பண்றேன். தெலுங்கு குல காலன் என்ன அர்த்தம்? அப்ப தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு நான் யமன் பதிவு பண்ணிட்டு போயிருக்கா ராஜராஜ சோழன். ஆனா இந்த உஷாரன் என்ன சொல்லுவான்னா, அவர் தெலுங்கரு, ராஜராஜ சோழன் எங்க மூத்தாரு, எங்க கோயினாரு சொல்லிட்டாரு சுத்துவா. இதெல்லாம் வாடகை வாய்கள், இப்படித்தான் பேச வைப்பாங்க. அதனால தான் இந்த மண்ணை ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆண்டாக்க இது போல தேவையில்லாம பிரச்சனை வராது. இதுல இன்னும் சொல்லுங்க, வந்துட்டீங்க சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சு தப்பா, இல்லை ஜிடின்னு வச்சுருந்தா ஓகேவா?
நீ சீட்டி நாயுடுன்னு வை, சீட்டின்னு வை, இல்லை நல்ல ஒரு 50 ரூபா போட்டின்னு கூட வை, அதில் இல்லை. அதில் பார்த்தீங்களா நாயுடு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆட்கள்ல யார் யாரெல்லாம் முதன்மையான ஆட்கள் இருக்காங்களோ, யார் படித்த பண்பாளனோ, யார் அவங்களுக்கு முக்கியமானவங்களோ அவங்களை தூக்கி நிறுத்துதான் அவங்களோட வேலை.
நிறைய தெருவில் வந்து சாதியை அடிப்படையாக கொண்ட பேர்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து மக்களோட அவங்களோட அறிவை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதையும் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்ப சொன்னவர் யாரு?
முதலமைச்சர்.
முதலமைச்சர், தமிழகத்தின் முதன்மை அமைச்சர் அவர் முதலமைச்சர். அவர் எனக்கும் அவர் தான் முதலமைச்சர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
ஆனால் இந்த சட்டங்கள் அனைத்தும் யாருக்கு? தம்பி அருணுக்கும் தம்பி முருகேசனுக்கும் தமிழ்நாட்டு மக்களும் தான் தவிர கோபாலபுரத்து குடும்பத்துக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வச்சிருக்க சட்டம் வந்து அவங்களுக்கு செல்லாது. கோபாலபுரத்து மக்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டம். இப்போ ஊருக்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்ம ஒத்துக்குவோம். ஆனால் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க. அதை சொல்கிறாங்க, அவங்க ஆளுங்களுக்கு தூக்கி பிடிப்பாங்க, எந்த சட்டத்தையும் மாற்ற மாட்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு நடந்து முடிஞ்ச உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு போன மாதம் பார்த்தீங்கன்னாக்க Chennai டிஜிபி அலுவலகம் நினைக்கிறேன், Chennai டிஜிபி அலுவலகம், அங்கே வந்து இந்த விசிகா குண்டர்கள் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. திட்டமிட்டு ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கி கொல்லணும்னு கொலவெறியில நிற்கிறாங்க. இது தெரியாமல் அவர் வந்து சிக்கிடுறாரு. அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலியில், அடித்து துவசம் பண்ணுறாங்க. அப்போ அவர் தற்காத்து கொண்டு தடுமாறுறாரு. ஆனால் திருப்பி அடிக்கலை. நல்லா பாருங்க, திருப்பி அடிக்கலை. அவன் செருப்பை கழட்டி அடிக்கிறான், அதையும் வாங்கிக்கிறாரு. சரி, நம்ம சாக போகிறோம்னு நிலை வரும்போது ஒரு சின்ன கத்தி மாதிரி ஏதோ ஒரு எடுத்து தன்னை தற்காத்து கொள்றதுக்கு திருப்பி தாக்க வேண்டிய நிலைமை வருது. ஏன்னா ஒரு புழு கூட தனக்கு ஆபத்து வரும்போது தனது எதிர்ப்பை வெளிக்காட்டணும். ஏன்னா அது போலதான் ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா வந்து தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாரு. ஆனா இந்த சட்டம், நீங்க கேட்டீங்க சட்டம் கேட்டீங்களா, சட்டம் கோபாலபுரத்து சட்டம் என்ன செஞ்சு தெரியுங்களா? அதே ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்தது. கைது செய்து குண்டர் சட்டத்தை அவர் மேல பாய்ச்சியது. ஒரு படத்துல பாத்தீங்கன்னா அந்த வடிவேலு பாருங்க, ஒரு இது பண்ணுவாரு, ஏய் நானும் ரவுடி தான்ப்பா, நானும் ரவுடி தான்ப்பா, நானும் ரவுடி தான்ப்பா, நீங்க பார்த்துருப்பீங்க. அது போல கடந்த 10 நாட்களா வந்து எல்லா ஊடகமும் என்ன பண்ணுது, சமூக வலைதளம் எல்லாமே பேசப்படுது விஜய், ஒரு பேசும் பொருள் விஜய். மாநாட்டுக்கு போனாங்க, 41 பேரை கொண்டுட்டாங்க. கொலகார பாவியை, அவன் ஒரு பிக்காளி பைய, அவன் நான் பின்னால் வரேன், அது வேற. அப்ப அந்த அந்த முதல் நாளே வந்து இறந்து போகிற 27ஆம் தேதி முதல் நாளே அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த மலைகள் மாநாட்டில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாரு. அப்போதைக்கு 29 பேர் சொல்றாங்க, அந்த 29 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. இது அரசியல் மாண்பு. அந்த கூட்டத்தை முடிச்சு அண்ணன் வீட்டுக்கு போயிடல, பிளைட்டை பிடிச்சி Chennai க்கு ஓடிடல, நேராக மக்களை சந்திச்சார். அந்த அந்த மக்களை சந்திக்கும் போது உங்களை போல நெறியாளர் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் நேராக இங்கே வந்திருக்கீங்களே, ஏன் உங்கள் விஜய் வரலன்னு கேட்கும்போது அவர் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னாக்கா, நல்லா பதிவு பண்ணுறேன், தம்பி வருவார், அவர் இளைய பிள்ளையா இருக்கார், அவருக்கு இன்னும் அரசியல் பக்குவம் அடையலை, ஆனால் அவரை நம்பி நிறையா லட்சக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க, அது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் இருந்ததை பார்த்து தம்பி அதை மனதில் பாதிக்கப்பட்டு தம்பி பதட்டமாயிட்டாரு, கண்டிப்பாக வருவார், நான் அண்ணன் வந்திருக்கேன், தம்பி கண்டிப்பாக வருவார், என்ன நீங்கள் அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க, நடந்து போனதை வந்து திட்டமிட்ட கொலைன்னு சொல்லாதீங்க, அது வந்து விபத்துன்னு அண்ணன் பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் காட்சி பார்த்துருப்பீங்க.
இதுதான் ஒரு அரசியல் மாண்புள்ள ஒரு தலைவனுக்கான அழகு. இப்போ வருவான், இது ஒரு தலைவர். அதுக்கப்புறமா அண்ணன் திருப்பி விஜய் மேலே வாயிலே குத்துனார், அது வேற கதை. ஏன்டா அறிவு கட்ட நாயை, உனக்கு அறிவு இருந்தா நீ ஏன்டா ஏர்போர்ட்டு இது திருச்சி ஏர்போர்ட்டை பிடிச்சி நீ ஓடன, ஒன்றால் தான் செத்து போயிட்டான், உன்னை தானே பார்க்க வந்தான், என்ன உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்னம் இருக்கா, எல்லாம் கிராமத்தில் பாடுறா, உன்னை வந்து விளக்கமத்தை கொண்டு அடிக்க தோத்துறாளுங்களே, இப்போ இந்த கேள்வி உனக்கு தேவையான்னு சொல்லி பேசுகிறாரு. என்ன அது விஜய் மீது உள்ள ஒரு பாசம்தான். என்ன விஜய் வீழ்த்தணும்னு கிடையாது. இன்னும் கூட சொன்ன நிறைய பேர் சொல்கிறாங்க, விஜய் வந்துட்டாக்க நாம் தமிழர் வாக்கு போய், ஏய் நீங்கள் என்ன ஒவ்வொரு தேர்தலும் என்ன ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டிங்களா, எம்எல்ஏ ஆக்கிட்டீங்களா, எம்பி ஆக்கிட்டீங்களா? நாங்கள் மக்களுக்காக வந்த பிள்ளைங்க, நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்த பிள்ளைங்க. என்ன இந்த மக்கள்கிட்ட அடிச்சு பிடிச்சி திங்க வந்த பிள்ளைங்க இல்லை. எங்களுக்கும் மற்ற கட்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை நல்லா நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.